கனடாவின் மார்க்கம் நகரைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான நபரொருவர் உள்ளூர் சமுதாய மையத்திலே இரகசியமான முறையில் ஆடை மாற்றுவதை படம் பிடித்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றார். அவருடைய புகைப்படத்தை தற்போது போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி இவர் மீது முதலாவது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நீண்ட விசாரணைகளின் பின்னர் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி அன்று இவரை போலீசார் கைது செய்திருந்தார்கள். மார்க்கத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான கின்சிங் ஷி என்பவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் பலர் இருக்கலாம் என்று போலீசார் நம்புவதன் காரணமாக தற்போது அந்த சந்தேக நபரினுடைய புகைப்படத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் ஒன்று எட்டு ஆறு ஆறு எட்டு ஏழு ஆறு ஐந்து நான்கு இரண்டு மூன்று அல்லது ஒன்று எட்டு ஆறு ஆறு எட்டு ஏழு ஆறு ஏழு ஐந்து நான்கு ஒன்று என்கின்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பெடுத்து தகவல் வழங்குமாறு போலீஸ் தரப்பு கோரியிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. நன்றி.